டிஜிட்டல் உலகில் ஸ்லைட் போர்டில் ரயில்வே துறை நகர்ந்து கொண்டு இருப்பது சரியா தவறா என்கின்ற இந்த விவாத நிகழ்ச்சியில் நமது கலியுக காமராஜர் அவர்களின் கருத்தை நாம் தெரிந்து கொள்வோம். அதேபோல் இன்றைய உலகில் டிஜிட்டல் மா உலகில் பல புரட்சிகள் மாறி வருகின்றன. ஆனால் ரயில்வே துறை மட்டும் இன்னும் பழைய பஞ்சாங்கத்தையே நம்பிக்கொண்டு இருக்கிறது. காரணம் என்ன? அதிகாரிகள் மெத்தனமா, இல்லை அரசியல்வாதிகள் இதுக்கு சரியான அஹ், கடிவாளம் போடவில்லையா, ஆலோசனை அளிக்கவில்லையா என்கின்ற பல வகையான ஐயப்பாடுகள் நமக்குள் இருக்கின்றன. இந்த ஐயப்பாடுகளை அகற்றவும் சரியான ஆலோசனைகளை கொடுக்க நமது காமராஜர் ஐயா அரங்கிற்கு வந்துள்ளார். அவருடைய மேலான கருத்துக்களை கேட்டு நாம் தெரிந்து கொள்வோம். வணக்க காமராஜர் ஐயா, உங்களோட மேலான கருத்துக்களை சொல்லுங்க.